ஷானவாஸ் அவர்கள் கூறியது என்னவென்றால், நாகூர் சித்திக் என்ற நாகூர் சித்திக் சேவை குழுமம் தர்ம அறக்கட்டளை என்ற ஒரு தனிநபர் பேரில் ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ட்ரஸ்ட்ல வந்து மும்மதத்தையும் பயணிக்க வச்சிருக்காரு. அதாவது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின். இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டா வேளாங்கண்ணிலேருந்து பொறுப்பாளர் வந்திருக்காங்க. வேளாங்கண்ணியில் அங்கே இப்போ ஒரு கிறிஸ்டின் பொறுப்பாளர் இருக்காங்க. நாகப்பட்டினம், அதே போல் நாகூர்ல ஒரு பிராமின், அவர் தான் எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு வந்து ட்ரெஷரர். நானும் அவரும் தான் சைன் பண்ணி செக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு இதில் இருக்கிறோம். ஆனால் முழுக்க முழுக்க நாங்கள் பண்ணுறது பூரா மக்களுக்கான சிறப்பான ஒரு இறைப்பணியை நாங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கோம். இந்த இறைப்பணியை செய்வதனால தான் இத்தனை நபர்களும் எங்கள் ட்ரஸ்ட்ல பயணிக்கிறாங்க. இதில் ஒளிமறைவு எதுவுமே கிடையாது. ஆனால் எங்களுக்கு வந்து நன்கொடையாளர்கள், எங்களுக்கு வந்து அவங்க உதவி நண்பர்கள், நன்கொடையாளர்கள் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் நல்கி கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு ஆட்சியர்களும் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு தந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த புத்தக திருவிழா நாகப்பட்டினத்தில் நடைபெற்றது. அந்த புத்தக திருவிழாவிலும் எங்களுடைய நாகூர் சித்திக் சேவை குழுமம் தர்ம அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள்லாம் வந்து அதில் அந்த பணியில் ஈடுபட்டோம். இந்த அரசு சார்ந்த விழிப்புணர்வு பணிகள் அல்லது மக்களுக்கான ஒரு பணிகளை வந்து செய்வது தான் எங்களுடைய தலையாய கடமை. நாங்கள் வந்து முறையாக எந்த ஒரு ஒளிமறைவும் இல்லாமல் வரக்கூடிய நன்கொடையாளர்களுடைய பணத்தை பெற்று அவர் அந்த பணத்தை கொண்டு இல்லாதவர்களுக்கு நிறைய உதவிகளை நாங்கள் வந்து கடந்த 6 வருடமாக செஞ்சுட்டு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து எங்களுடைய இந்த பாரதி உதவி தொடக்கப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியை அவர்களை உரையாற்ற அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்றீங்க, உதவி செய்யறீங்க, அதை நாங்கள் மறுக்க மாட்டோம், நீங்கள் வந்து செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அதான் குழந்தைகளுக்கு மழைக்காலத்துக்கு அவங்களுக்கு வந்து ஒரு குடை இல்லாத குழந்தைகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உடல்நல குறைபாடு ஏற்படக்கூடாது, மழையில் நனைந்து வரக்கூடாது. அதற்காக அவங்க வந்து ஒரு தொண்டு உள்ளத்தோடு நம்முடைய குழந்தைகளுக்காக இன்று குடை வழங்க இருக்கிறார்கள். அதுக்காக நான் இப்போது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு ரெயின் கோட்டுடைய விலை 600 ரூபாய். ஒரு ரெயின் கோட்டு 600 ரூபாய். பெப்பர்க்குங்கிற கம்பெனி சென்னையிலிருந்து வரவழைச்சு தரமான ரெயின் கோட் வந்து தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் நாகூர் சித்திக் சேவை குழுமம் தர்ம அறக்கட்டளையின் சார்பாக அந்த ரெயின் கோட் வாழ வைக்கும் மரங்களையும் பறவைகளையும் நாம் வளர்ப்போம், பாதுகாப்போம்.
வாழ வைக்கும் மரங்களையும் பறவைகளையும் நாம் வளர்ப்போம், பாதுகாப்போம். என் பிறந்த நாளில்
என் பிறந்த ஒரு மரக்கன்றை நட்டு வளர்ப்பேன் என்று இந்த நன்னேரத்தில் உறுதிமொழி ஏற்கிறேன்.
நட்டு வளர்ப்பேன் என்று இந்த நன்னேரத்தில் உறுதிமொழி ஏற்கிறேன். நான் ஏற்ற உறுதிமொழியை கட்டாயம் நிறைவேற்றுவேன்.
நாம் ஏற்ற உறுதிமொழியை கட்டாயம் நிறைவேற்றுவேன்.
நன்றி.
இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருக்கும், மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் மனித நேயம் இருக்கணும். ஆனா நாம வந்து சின்ன வயசு